ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற சமையலை வந்து முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கலாம் பார்க்கலாமா? வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருளுங்க வந்து முருங்கைக்கீரை தேவை ஒரு கொத்து கிள்ளி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு வந்து உரித்து இடிக்கிற கல்லை வந்து இடித்து வச்சுருக்கேன். வச்சு இப்போ நம்ம பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம், வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் தேவையான அளவுக்கு துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ஓகே, போதும். இப்போ அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி கழுவி எடுத்துட்டோம். இப்போ அதில் வந்து கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இப்போ இது பருப்பை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ விசில் போட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 5 விசில் வரட்டும். 5 விசில் வந்தோடனே பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்ருங்க. அது நல்லா அது ப்ரெஷரெல்லாம் அடங்கட்டும். அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரெஷரை அவுத்துட்டு நம்ம பருப்பு நல்லா மசிஞ்சு விட்டுட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ கீரை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையை கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் போதும். வெந்தோடனே நம்ம அதில் மிச்சத்தை போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துச்சு. இப்போ நம்ம அதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். வீட்டு மிளகாத்தூளே போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா அதெல்லாம் போடுறதுனால ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க போதும். பச்சை மிளகா காஞ்ச மிளகா வந்து தாளிச்சுப்போம். அதனால் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சு ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு பக்கம் வந்து ஒரு கடாய் வச்சு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து காஞ்ச உடனே கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா அது போட்டு ஃபஸ்ட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா காஞ்சிச்சு, நல்லா போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிச்சோடனே 2 பச்சை மிளகா போட்டு நல்லா நம்ம அதை வந்து கலரி விட்டுக்கலாம்.
அதில் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்ச பூண்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட சிறுவாக வெட்டி வச்ச வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிட்டோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்பு கொதிக்குதுல்ல, இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் அதோட வதக்கி விட்டது வந்து அதோட போட்டு கலந்து விட்டுட்டேன். கலந்து இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்தில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான புரோட்டீன் ரிச் உள்ள முருங்கைக்கீரை சாம்பார் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னை இன்னும் பாதி பேர் பார்க்குறீங்க வீடியோ, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன வீடியோ போடணுன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். குக்கிங் போடுறதா, இல்லை வேறு எதனா குக்கிங் போடுறதா, இல்லை எதனா ஷாப்பிங் விலாகா, இல்லைன்னா எதனா ப்ராங்க் வீடியோவா, இல்லைன்னா காமெடி வீடியோவா, எதுன்னு சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.